Hello friends, welcome to my channel. Today வீடியோவில் குக்கரில் புதினா சாதம் எப்படி குழையாமல் செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாத்திரத்தில் ரெண்டரை கிளாஸ் பாசுமதி அரிசி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் இது ஊறட்டும். முதல்ல ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவு புதினா, அரைக்கட் புதினா நான் எடுத்து வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அஞ்சு பூண்டு தோல் உரிக்காமல் வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ நாம் மிக்சி ஜாரில் அந்த புதினாவும் இஞ்சி பூண்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மசாலாலாம் இதுக்கு எதுவும் நான் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறதில்ல. வெறும் இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான் நான் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். புதினாவை நான் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். முதல்ல ஸ்டவ்வில் ஒரு cooker வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு சீரகம் ரெண்டும் பொரிஞ்சதுமே நான் கொஞ்சமாக பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக இலை சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் நான் ரெண்டு பச்சை மிளகா அப்படியே சேர்த்துருக்கேன். குழந்தைங்க காரம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் ரெண்டு புதினால சேர்த்து அரைச்சிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை இப்படி தாளித்து எடுத்திருக்கேன். பச்சை மிளகா கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் தேவையான அளவு வெங்காயத்தை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்ததும் வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் கொஞ்சமாக கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து செய்யும் போது புதினா சாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால தான் நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா வதங்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். புதினா பேஸ்ட்டு சேர்த்ததுமே நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அதில் நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு எல்லா ஃப்ளேவரும் நம்மளுக்கு இந்த வெங்காயத்தில் இறங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அதில் இருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதுமே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரைஸ் ஆல்ரெடி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சதால் நான் ரெண்டரை கிளாஸ் அரிசிக்கு நாலரை கிளாஸ் தண்ணி தான் சேர்க்க போகிறேன்.
பாசுமதி ரைஸில் செய்யும்போது தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறது தான் நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு குழையாமல் வரும். நாம் எந்த கிளாஸில் அரிசி எடுத்து ஊற வச்சோமோ அதே கிளாஸ்லேயே தண்ணி சேருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அளவு கரெக்டாக வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதித்ததுமே இப்போ நம்ம அரிசி கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஸோ நான் இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ நான் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வெயிட் போடுறேன். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் ரெண்டு விசில் வந்ததும் நான் குக்கரை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிடுறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் இறங்குச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு cooker ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழையாமல் குக்கரில் புதினா சாதம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு கரண்டியில் கலரி விட்டுக்கலாம். சாதம்லாம் உடையாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புதினா சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.